நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனமழை காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். புயல் கரையை கடந்த பின்பும் வட தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கனமழை எச்சரிக்கை பதிவாக சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் சற்று முன் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய 3 மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று இரவு வரை இடி மின்னலுடன் கூடிய கனமழை தொடர்ந்து பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழையின் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயலால் கனமழை பெய்து பள்ளி கல்லூரிகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் மாணவ மாணவிகளுடைய நலன் கருதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்துள்ளார். ஏற்கனவே புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழையின் காரணமாக பல இடங்கள்ல தண்ணீர் தேங்கி நிற்குது. இந்நிலையில் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய 3 மாவட்டங்கள்ல இன்று இரவு வரைக்கும் பல இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இதே போல புதுச்சேரியிலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ கனமழை அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அண்ட் மழை நீர் வடியாமல் இருக்கக்கூடிய பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். இதே போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.